இந்த இணைந்த தமிழ்நாடு இது நாங்கள் இது உருவெடுக்கும் பொழுது ஒரே ஒரு விஷயம் தான் எங்கள் மனசுல இருந்தது எல்லாம் கோபமா இருக்கும் எல்லாம் சோகமாகவும் இருக்கும் என்ன செய்ய போறோன்றது ஒரு தெளிவு ஏற்பட்டுச்சு நிறைய பேர் இணைந்தார்கள் நல்லா வேலை பார்த்தோம் நான் சும்மா சொல்லக்கூடாது டெக்னிக்கல் ஒர்க்குன்னா நீங்க வந்து இந்த பிரசாந்த் கிஷோர்லாம் தோத்துருவாங்க அந்த அளவுக்கு எல்லாருக்கும் டெக்னிக்கல் ஒர்க் அது நான் வந்து இணைந்த தமிழ்நாடு கிட்டேயும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய பப்ளிக் ஒப்பீனியன் என்ன இருக்கு அதாவது மக்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு என்ன ஓட்டம் என்னவா இருக்குன்னு யாருக்கும் தெரியல ஏன்னா பல பேர் எல்லாம் ஒண்ணு மீடியாவை பார்க்குறோம் இல்லைன்னா வீட்டில் உட்காந்து பேப்பர் படிக்கிறோமே தவிர இந்த ஊர்களுக்கு சென்று மக்களுடைய எண்ண ஓட்டம் என்னவா இருக்குன்றதே யாருக்குமே தெரியாம போயிடுச்சு அந்த பப்ளிக் ஒப்பீனியன் ரிசர்ச் பண்ண வேண்டியது என்னை பொறுத்த வரைக்கும் இணைந்து எழுத முக்கியமான ஒரு வேலை மக்களுடைய எண்ண ஓட்டம் என்னவா இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்ம அடுத்த வேலையை பார்க்க முடியும் அந்த வேலைகளை இணையந்திர தமிழ்நாடு இங்க இருந்து எடுத்து செய்யும் அரசியலா இணைய மாட்டோம் இந்த எனக்கு எனக்கு எந்த கட்சியும் போது ஆனா ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும் அப்படின்றவங்களுக்கு இணைய தமிழ்நாடு கண்டிப்பாக இருக்கும் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது காங்கிரஸ் சேர்ந்த கட்சியா காங்கிரஸ் சேர்ந்த அமைப்பானு அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது நாங்க முதல்ல தெளிவாதான் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தலித் கட்சிகள் இல்லைன்னா விவசாய கட்சிகள் இல்ல இஸ்லாமிய கட்சிகள் இல்ல கிறிஸ்தவ கட்சிகள் யாரு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு பெரிய விஷயமாக நடிக்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் இணைந்து எழுதி தமிழ்நாடு இதுல ரெண்டாவது இது இந்தியா மாதிரி இவங்கெல்லாம் வரவே கூடாதுன்னு நிறைய அமைப்புகள் இருக்காங்க இந்த அரசியல்காரங்க வரவே கூடாது இந்த அமைப்பு அப்படி இல்லை எல்லா அரசியலும் வாங்க நீங்க அரசியல் இருந்தாலும் பரவாயில்ல இல்லைன்னாலும் பரவாயில்ல வீட்டுல இருந்து நீங்க வாட்ஸ்அப் மட்டுமே பார்த்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல எல்லாரும் இணைவோம்ன்றதான் இணைந்து எழுதி முதல்ல வந்து இந்த தோழர் தம்பியெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த எம்பி எம்பினி ஏன் என்னை வந்து குடும்பம் பண்ணுறது அதான் நான் முதல் கேட்கணும்னு நினைச்சேன் வேறு புதுசாக நாடாளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர்லாம் சொல்லும்போது எனக்கே எம்பாரசிங்காக இருக்குது அதனால் அதை நம்ம எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்றது பெட்டரு இந்த தோழரே வந்து ஒரு அருமையான வார்த்தை அதை விட தம்பி ரொம்ப அருமையான வார்த்தை நான் அக்கா தூசிக்கு சொல்லிக்கிட்டு வந்துறேன் அதனால் நம்ம இப்படி இந்த உறவுகளோடவே போகணும் ரெண்டாவது இந்த இணைந்த தமிழ்நாடு இது நாங்கள் இது உருவெடுக்கும் பொழுது ஒரே ஒரு விஷயம்தான் எங்கள் மனசில் இருந்தது எல்லாம் கோபமா இருக்கும் எல்லாம் சோகமாகவும் இருக்கும் ஆனால் என்ன பண்ண போகிறோம் என்ன பண்ண போறோன்றதுல தான் எல்லாமே அடங்கியிருக்கு ஏதாவது ஒன்று பண்ணும் நான் நான் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கும்போது கூட என்னுடைய ஜூனியருக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லுவேன் என்ன பண்ண போறோம் எப்படி பண்ண போறோம் இப்படி உட்காந்து யோசனையே இருக்கிறது ஒரு பிரயோஜனம் கிடையாது எதையாவது பண்ணுங்க முதல்ல அது அது போனா பரவாயில்ல எத்தனை தடவை தோத்தாலும் பரவாயில்ல ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்பதான் கத்துப்போம் இன்னைக்கு கூட வந்து நான் அகடமியில கூடுவாங்க பேசுறதுக்கு அந்த அகடமியில போய் நான் ஒரே விஷயம் டூ சம்திங் நீங்க ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா நீங்க ஒரு வருஷம் இருந்தாலும் அரை மாசம் இருந்தாலும் எதையாவது அதே மாதிரி ஒரு ஒன்றரை வருஷம் நாங்க உட்காரும் பொழுது என்ன பண்ண போறோம்ன்றதை விட ஏதாவது ஒன்று பண்ணுவோம் ஆரம்பிப்போம் அப்படின்றதுதான் இந்த இணைந்தழு தமிழ்நாடு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்ய போறோம்ன்றதுல ஒரு தெளிவு ஏற்பட்டுச்சு நிறைய பேர் இணைந்தார்கள் நல்லா வேலை பார்த்தோம் நான் சும்மா சொல்லக்கூடாது டெக்னிக்கல் ஒர்க்குன்னா நீங்கள் வந்து இந்த பிரசாந்த் கிஷோர்லாம் தோத்துடுவாங்க அந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த டெக்னிக்கல் ஒர்க் ஒரு ஒரு கூத்தலையும் அந்த அனலைஸ் பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான எங்கெங்கே மார்ஜின் வருமோ அதெல்லாம் எடுத்து நீட்டாக ஒரு லாஜிக்கலாக உட்காந்து வேலை பார்த்து அங்கங்கே என்னென்ன பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு எல்லாம் டாசியை ப்ரிப்பேர் பண்ணி அதை க கன்சர்ன்ட் அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் சில தொகுதிகளில் நேராக போய் களப்பணி பண்ணி இன்றைக்கி வந்து பல விஷயங்களை அமைதியாக வேலை பார்த்த ஒரு அருமையான ஒரு ஒரு அமைப்பு தான் மீண்டது தமிழ்நாடு அதாவது சமூக அரசியலில் ரெண்டு விஷயம் இருக்குது ஹிந்தியில் சொல்லப்போனால் அது வந்து சங்கர்ஷன்னு சொல்லுவாங்க போராட்டம் அது வந்து ஒரு விதமான சமூக அரசியல் இன்னொரு சமூக அரசியல் வந்து நிர்மாண் ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறது இது ரெண்டுமே சமூக அரசியல் தான் இப்போ போராட்டம் ஒரு பக்கம் இருக்கும்போது சில பேர் அமைதியாக வந்து வேலை வேலை பார்த்துட்ருப்பாங்க ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு ஒரு முதியோர் இல்லை வச்சு நடத்துவாங்க நம்ம நினைக்கல இவங்க போராடலை அவங்கள்தும் போராட்டம் தான் அந்த நிர்மாண் வேலை இருக்குதுல்ல அது ரொம்ப முக்கியம் சில சமயம் நாங்கள் இனிதழை தமிழ்நாட்டில் இந்த டைம் எலெக்ஷன் டைமில் நம்ம அந்த வேலையை பார்க்கணும் நம்ம வந்து அரசியல் கட்சிகளுக்கு உதவியாகவோ இந்த இந்த ஃபார்சிச சக்திகளை எதிர்ப்பவர்களுக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதில் ரொம்ப கிளியராக இருந்து வேலை பார்த்தோம் அதனால் வேலையை பொறுத்த வரைக்கும் மிகவும் அருமையாக தெளிவாக என்ன செய்ய போகிறோன்றத வரையறுத்து செய்த ஒரு அமைப்பு கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி இது எப்படி போகணும் அப்படின்றதுல எனக்கு ஒரு ஐடியா இருக்குது அதை நான் வந்து இணைந்த தமிழ்நாடுகிட்டையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி காலகட்டத்தில் நிறைய பப்ளிக் ஒப்பீனியன் என்ன இருக்குது அதாவது மக்களுடைய எண்ணம் என்னவாக இருக்குது என்ன ஓட்டம் என்னவாக இருக்குதுன்னு யாருக்கும் தெரியல ஏன்னா பல பேர் எல்லாம் ஒன்றும் மீடியாவை பார்க்குறோம் இல்லைன்னா வீட்டில் உட்காந்து பேப்பர் படிக்கிறோமே தவிர இந்த ஊர்களுக்கு சென்று மக்களுடைய எண்ண ஓட்டம் என்னவா இருக்குன்றதே யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு அந்த பப்ளிக் ஒப்பீனியன் ரிசர்ச் பண்ண வேண்டியது என்னை பொறுத்த வரைக்கும் எழுத்த தமிழ்நாடு முக்கியமான ஒரு வேலை மக்களுடைய என்ன ஓட்டம் என்னவா இருக்குன்னு தெரிஞ்சால் தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்க முடியும் அந்த வேலைகளை இணையந்தழி தமிழ்நாடு இங்கேருந்து எடுத்து செய்யும் அப்புறம் சண்டை இன்னும் முடிஞ்சிடல சண்டை இன்னும் முடியலை ஒரு பாதி லெவலில் வந்து நிற்குது கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய வெற்றி தான் மாரலி பொலிட்டிக்கலி பர்சனலி இது ஒரு வெற்றி பெரிய வெற்றி ஆனால் இந்த வெற்றியை வந்து ஒரு அரசியல் வெற்றியா மட்டும் பார்க்க முடியாது இது வந்து இன்னைக்கு இந்தியா ஜெயிச்சு இந்தியா கூட்டம் ஜெயிச்சிட்டாங்க நாளையிலேருந்து எல்லாம் மாறிடும் அப்படி கிடையாது இது ஒரு ஃபண்டமெண்டல் பிரச்சனையா இருக்கு நம்மளுடைய அரசியல்ல ஒரு ஃபண்டமெண்டல் பிரச்சனை கடந்த முப்பது நாற்பது வருஷமாவே மாறி இருக்கு அதையெல்லாம் எல்லாம் மாத்தணும்னா நாமளும் அமைதியாக பொறுமையாக வேலை செய்யணும் ஆனா அடுத்த இலக்கு வந்து இந்த பாசித சக்தியை அரியணையிலிருந்து அகற்ற வேண்டும் இன்னைக்கு வந்து ஆல்ரெடி பக்கமும் அகத்தியாச்சு கைத்தடியோட மோடி அவர்கள் பார்லிமெண்ட்டுக்குள்ளே வராரு ஒன்று நிதிஷ்குமார் ஒன்று நாயுடு இந்த ரெண்டு கைத்தடியும் வச்சுக்கிட்டு தான் ஊனிக்கிட்டு தான் வராரு அதனால அவரை வந்து ஒரு அவருக்கு வந்து ஒரு கைத்தடி கொடுத்து அப்படியே நேரம் அப்படியே பெரிய ஐம்பத்தாறு இன்ச்சுன்னு நகர்ந்தவரை கொஞ்சம் அமைதியாக கொஞ்சம் இருக்க வைக்கிறது ஒரு பெரிய விஷயம் தான் ஆனாலுமே கூட இது வந்து முழு வெற்றி அல்ல இன்னைக்கு சண்டை இன்னும் பாக்கி இருக்கு அதற்கான வேலைகளை களப்பணிகளை நாம் செய்ய வேண்டும் அதற்கு அரசியல் கட்சிகள் ஒரு பக்கம் சேர்ந்தா கூட அரசியலா இணைய மாட்டோம் இந்த கட்சியில எனக்கு எந்த கட்சியும் குடிக்கலும் போது ஆனால் எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும் அப்படின்றவங்களுக்கு இணைந்து எழுத்தவ நாடு கண்டிப்பாக இருக்கும் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு இது காங்கிரஸ் சேர்ந்த கட்சியா காங்கிரஸ் சேர்ந்த அமைப்பானு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது நாங்கள் முதல்ல தெளிவாக தான் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தலித் கட்சிகள் இல்லைன்னா விவசாய கட்சிகள் இல்ல இஸ்லாமிய கட்சிகள் இல்ல கிறிஸ்துவ கட்சிகள் யாரு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு பெரிய விஷயமாக நினைக்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் சேர்ந்த ஒரு அமைப்புதான் இந்த இந்த தமிழ்நாடு இதுல ரெண்டாவது இந்தியா மாதிரி இவங்கெல்லாம் வரவே கூடாதுன்னு நிறைய அமைப்புகள் இருக்காங்க இந்த அரசியல்காரங்க வரவே கூடாது இன்னமே அப்படி இல்லை எல்லா அரசியலும் வாங்க நீங்கள் அரசியல் இருந்தாலும் பரவாயில்ல இல்லைன்னாலும் பரவாயில்ல வீட்டில இருந்து நீங்கள் வாட்ஸ்அப் மட்டுமே பார்த்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல எல்லாரும் இணைவோன்றதான் இணைந்து எழுத்தோம் நான் அதனால் இதுல யாரையுமே ஒதுக்கிற விஷயம் கிடையாது யாரையுமே ஒதுக்கி போகன்னு சொல்ல மாட்டோம் எல்லாருமே இணையணும் அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு பெரிய விஷயமாக எடுத்து முன்னோக்கி நகரும் ஒரு ஒரு இயக்கம் இதில் வந்து எத்தனை பேர் இணையறாங்களோ அதை வைத்து தான் உங்களுடைய முன் முன்னோட இது ஓட்டம் ரெண்டாவது என்னுடைய எலெக்ஷன் வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியல ஏன்னா அது ஜனங்களே பார்த்துக்கிட்டாங்க நான் ஒண்ணுமே பண்ணல தான் வந்தேன் அங்க அது அப்படியே போயிடுச்சு நான் பெருசா அதுக்கு எதுவுமே பண்ணலை அதனால என்ன சாதனை நாயகன்லாம் சொல்றாங்க சாதனை எல்லாம் நான் ஒண்ணுமே பண்ண கிடையாது ஜனங்க தான் பண்ணாங்க அது சாதனை எல்லாம் நான் ஒண்ணுமே பண்ண நான் போய் இருந்து வந்தேன் அங்கே ஏரி சிதம்பரம் இருக்காரு இனாமுல்லாக்க சசந்த் இருக்காங்க இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த எலெக்ஷனை பார்த்தாங்க ஆனா தமிழக மக்களுடைய அரசியல் புரிதலை நாம் பாராட்டியே ஆக வேண்டும் என்னதான் போட்டாலும் என்னதான் அவங்களுக்கு இன்னைக்கு இந்த அரசியல் இதுதான் சண்டை அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது ஆனால் நம்ம அப்படியே இருந்துட முடியாது எதிர்காலத்துக்கான அரசியலை நாம் கொடுத்தாகணும் அடுத்த ஜென்ரேஷனுக்கான அரசியலையும் கொடுத்தாகணும் வெறும் பிஜேபி எதிர்த்துட்டு அடுத்து என்ன பண்ண போறோம்னு சொல்லாம அப்படியே போயிடுறது ஒன்றும் முக்கியம் கிடையாது வர ஜென்ரேஷனுக்கு என்ன தேவை அவங்களுக்கு எந்த அரசியல் இருந்தா நல்லா இருக்கும் நம் பிள்ளைகள் எப்படி இருந்தால் நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்ற அரசியலையும் கொடுப்பதற்கான ஒரு படி ஒரு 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 திங்கிங் ஒரு திங்க் டேங்காக இந்த இனங்கழு தமிழ்நாடு மாற வேண்டும் என்பது என்னுடைய ஒரு எண்ணம் ஏன்னா இது வந்து நம்ம சொல்லிட்டு போயிடலாம் நான் மேடையில பேசிட்டு போயிருவான் நான் டெய்லி உட்கார்ந்து வேலை செய்யறோம் அவங்க தான் அதனால இன்னைக்கு அவங்க எல்லாருமே எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு பாராட்டும் கொடுக்க போறோம் அதனால கண்டிப்பாக ஒரே ஒரு வாக்குறுதியை மட்டும் நான் என்னுடைய தேர்தல் நான் சொல்றேன் இங்கேயும் சொல்றேன் அதாவது வந்து நம்ம சமுதாயத்துல வந்து பவர் வந்து கான்சென்ட்ரேட் ஆயிடுது எப்பவுமே ஏன்னா அப்படிதான் சமுதாயம் நடக்குது இந்த காலத்துல ஆனால் அந்த பவர் எத்திக்கலாக மேனேஜ் பண்ணக்கூடிய ஆட்கள் தேவை பவர் கையில் வந்தோன்னா ஆடக்கூடிய ஆட்கள் இருந்தால் வேலைக்காக பவர் கையில் வரும்பொழுது அதை எத்திக்கலாக எப்படி மேனேஜ் பண்ணக்கூடிய ஆட்கள் க வரணும் ஆட்சிக்கு பொறுப்புக்கு அதற்கு இன்னும் கூட நிறைய இளைஞர்களை மெயின் ஸ்ட்ரீம் பாலிட்டிக்ஸ்க்கு கொண்டு வரணும் சமூக அரசியலையும் தாண்டி இந்த தேர்தல் அரசியலுக்கும் கொண்டு வரணும் அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி எந்த இதுவாக அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்வார் எந்த கட்சியாக இருந்தாலும் நமக்கு ஓகே தான் ஆனால் அந்த இடத்தில் அந்த பவரை மேனேஜ் பண்றதுக்கு நல்ல இளைஞர்களை நல்ல எண்ணம் கொண்டவர்களை உள்ள கொண்டு வரணும் இளைஞர்கள்னா நான் வெறும் ஆண்களை சொல்வது கிடைக்காது இல்லை எல்லா விதமான ரெப்ரசென்டேஷன் அங்கே இருக்கணும் ரெப்ரசென்டேஷனாக இருக்கிறது தான் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஒரு விஷயம் அதுதான் நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் பாடுபட வேண்டிய விஷயம் இன்னைக்கு வந்து தமிழகத்து மேல கண்டினியூஸா ஒரு அட்டாக் நடக்குது அதை வந்து எப்படியாவது அடக்கணும் எப்படியாவது வந்து இந்த நாட்டுடைய நார்த் இந்தியால எல்லாம் கேட்டாங்க மோதி போய் இவ்வளவு பெரிய பாரவரமா இருக்கு தமிழ்நாடு மோதி போனாலே அப்படின்ட்டு நான் சொன்னேன் எங்க ஊர்ல அப்படிலாம் எதுவுமே இல்லையே இல்ல டிவில எல்லாம் அப்படி காட்டுறாங்க அப்படின்னா அந்த படம் எடுக்கிறது சவுத் இந்தியால காட்டுறது நார்த் இந்தியால ஏன்னா அங்க வந்து மோதி வந்து தமிழ்நாட்டுல கண்ட்ரோல் இல்லைன்றது அவங்களுக்கு ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் அங்க எப்படி பிம்பம் காட்டுறாங்கன்னா தமிழர்களெல்லாம் போய் அப்படியே ஒரு அடைஞ்சிட்ட மாதிரி ஒரு பிம்பத்தை அங்க உருவாக்குறாங்க ஸோ அந்த மாதிரி வெறும் படத்தை மட்டுமே நம்பி வெறும் இந்த டிராமாக்களை மட்டுமே நம்பி ஒரு அரசியல் சித்தாந்தம் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் கூட சொல்ல போனால் நான் தான் அந்த பிபிசியில தமிழ்ல பேச கொடுத்தாங்க பிபிசி தமிழ்ல நான் சொன்ன விஷயத்தை பார்த்து பிபிசி ஹிந்தியில கேட்டாங்க நீ ஹிந்தி அப்படின்னு நீங்க எது கொடுத்தாலும் நான் பேச கொண்டு வாங்க பிபிசி ஹிந்திலயும் அடிச்சு ஒரு இன்டர்வியூ அடிச்சு விட்டேன் அது தமிழை விட நிறைய போயிடுச்சு வியூ அங்க இருக்கெல்லாம் பயங்கரமா ஆஹா என்ன இது தமிழ் பயங்கரமா இது புதுவிதமான இதா இருக்கேன் ஏன்னா நீங்க இந்த அரசியல் எல்லாம் பேசவே கிடையாது சனாதனம் நாங்க ஒரு வார்த்தையை சொன்னால நீங்க பதறீங்க நாங்கெல்லாம் ரொம்ப வருஷமா இந்த வார்த்தையை பேசிட்டு இருக்கோம் இந்த ரொம்ப வருஷமா இதை ஏத்து போராடிட்டே இருக்கோம் அதனால நம்ம போராட்டமே வந்து ஒரு சமத்துவத்துக்கான போராட்டம் எதை எதிர்த்து கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சமத்துவத்துக்கான போராட்டம் இந்த சமத்துவத்தை உருவாக்கி கொடுத்த சட்டம் சட்டம்தான் நான் நேற்று கூட கர்நாடகாவில் பேசும்போது இதை சொன்னேன் அந்த அரசியலமைப்பு சட்டம்னா எனக்கு இந்த சட்டை கிடையாது இதுதான் உண்மை இந்த சட்டை எனக்கு வந்து கொடுத்தது யாரு நீ கொடுத்தியா நீ கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் எனக்கு சட்டை கொடுத்து நான் அதை காப்பாற்றணுமா வேண்டாமா அப்போ நான் அதை காப்பாற்றாம போனேன்னா அப்போ நான் என்ன மனுஷன் இங்கே இருக்கிறவங்களை பாதி பேருக்கு அதுதான் உண்மை அது உண்மை தெரியல நிறைய பேருக்கு இந்த சட்டையும் இந்த மரியாதையும் நமக்கு இன்னைக்கு வந்தது அரசியலமைப்பு சட்டத்தால் மட்டுமே ரொம்ப காலமா அரசியலமைப்பு சட்டத்தையும் அம்பேத்கரையும் கொண்டாடுனது தலித்துகள் மட்டும்தான் இப்பதான் கொண்டாடணும் அம்பேத்கரையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் கொண்டாட ஆரம்பிச்சாலே எதுவுமே ஏன்னா அதுக்கா அதுக்கான அந்த நீங்க அதை எடுத்து பாத்தீங்கன்னா அந்த அந்த டாக்குமெண்ட் எடுத்து பாத்தீங்கன்னா இதை விட ஒரு சமத்துவமான ஒரு டாக்குமெண்ட் யாரும் உருவாக்கி இருக்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு சண்டையை நாம் இன்னைக்கு போட்டு இருக்கோம் ஒரு பெருமையான சண்டை கூட நிறைய பேர் இது ஒரு வரலாறுலேயே சோகமான பீரியடாக பார்க்குறேன் நான் அப்படி பார்க்கவே இல்லை வரலாறுலேயே ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு பீரியடாக பார்க்குறேன் நமக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்குல்ல இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு புத்தகத்து அருமையான ஒரு விஷயத்த நம்ம பாதுகாக்கிற ஒரு சான்ஸ் நமக்கு கிடச்சிருக்குல்ல அந்த காலத்தில் சொல்கிறாங்க நேரு காந்தி அவர்களெல்லாம் வந்து இவ்வளோ நாள் பதினோரு வருஷம் ஜெயிலில் இருந்தாராம் நேரு பத முதலாம் பிரதம மந்திரி பதினோரு வருஷம் ஜெயிலில் இருந்தார் அவர்கள் செய்த தியாகத்தினால் நாம இப்படிலாம் வந்தோம் அப்படின்றது நமக்கு சொல்லப்படுற கதைகள் ஆனால் இன்னைக்கு நமக்கு அதே அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் பொழுது அந்த வாய்ப்பை நாம் இரு கரங்களுடன் கொள்ள வேண்டும் இது ஒரு வரலாறுல ஒரு அருமையான இடம் ஒரு அருமையான தருணம் ஆனால் தியாகங்கள் இருக்குதான் செய்யும் தியாகங்கள் இருக்குதான் செய்யும் தியாகங்கள் கொடுத்து தான் ஆகணும் ஆனால் கண்டிப்பாக ஒரு நல்ல எதிர்காலத்தை நாம் குழந்தைகளுக்கு கொடுத்து செல்வோம் அதுதான் நமக்கு கொடுக்க வேண்டிய முக்கியமான ஒரு வேலை இன்னைக்கு கூட ஒரு தம்பி இந்த ஐஐடியில் வந்து பேசியிருக்காப்பு என்ன பாலகிருஷ்ணன் ஒரு தம்பி இன்னைக்கு ஐஐடியுடைய கோல்டு அவருக்கு கோல்டு மெடல் வாங்குறாரு ஐஐடியில் அந்த கோல்டு மெடலுக்கு அக்செப்டன்ஸ் ஸ்பீச் கொடுத்தார் தனஞ்சய பாலகிருஷ்ணன் ஒரு தம்பி அவர் வந்து அந்த கோல்டு மெடலில் வாங்கிட்டு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு பாலஸ்தீனை பற்றி பேசுகிறார் இன்னைக்கு பாலஸ்தீனில் நடக்கிற ஜெனசைடை வந்து தடுக்கணும் இப்போ தான் காலையிலேருந்து வெளியே வர தம்பி அவர் பேசுகிறார் அப்படின்னா இந்த பப்ளிக் ஃபோரமில் பேசுகிற தைரியம் வந்துருச்சு நம்ம மாணவர்களுக்கும் நம்மளுடைய இளைஞர்களுக்கும் வந்துட்டாலே இந்த மோதியோடைய மோதி மேஜிக் இதெல்லாம் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆக போது கிடையாது நான் எழுதியே கொடுக்குறேன் நான் முதல்ல வந்த போதே சொன்னேன் இந்த நாட்டை ஒண்ணுமே உங்களால பண்ண முடியாது ஏன்னா இது வந்து ஒரு கோ ஒரு கேவஸ் இருக்கிற ஒரு நாடு கேவஸ்னா அழகான கேவஸ் ரோட்ல போங்க எல்லா வண்டியும் அப்படி இப்படி எப்படி இப்படி போ ஒரு ஒரு மாடு அனுப்ப எல்லாம் ஆனா எல்லாம் கரெக்டா போவாங்க யாரும் யார மேலையும் அந்த திறமை இருக்கக்கூடிய நாடு இது இதை போய் நீங்க ஒரு கண்ட்ரோல கொண்டு வந்த எப்படி நான் நார்த் போகும்போது சொல்லுவேன் நான் கூட சின்ன யோசிப்பேன் ஏன் நம்மள இந்தி படிக்க சொல்ல மாட்டாங்க ஒரு முடிவு படிக்கிறது என்ன இருக்குன்னா தப்பு படிச்சதுல போய் யோசிப்பேன் சின்ன வயசுல மோதி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது ஏன் நான் இந்தியா படிக்கல நம்மளுக்கு அப்பவே தெரிஞ்சுட்டாங்க நம்ம அவர்களுக்கு அவர் பேசுறது மன் கி பாத் ஒரு விஷயமும் புரியல ஒருவேளை ஹிந்தி படிச்சிருந்தா அதுல பாதியாவது அது புரிஞ்சிருக்கலாம் புரியாம இருக்கிறது நல்லது என்னைக்கு நீ தமிழ்நாட தொடவே முடியாது நீ என்ன டிராமா பண்ணாலும் எனக்கு அப்பதான் புரிஞ்சுது லாஜிக் ஏன் நம்ம தமிழ் ஹிந்தி படிக்கலாம் அதனால இந்த மாதிரி ஒரு கொதிநிலையில இருக்கிற ஒரு அழகான கொதிநிலையில இருக்கிற ஒரு நாட்டை வந்து நீங்க ஆர்டர் படுத்தவே முடியாது நீங்க கொண்டு வரவே முடியாது அதனால உங்க டிராமா இதெல்லாம் வந்து எங்கேயாவது ஒரு சின்ன இடத்துல தான் நடக்குது அங்கேயே இப்போ மதிக்காத மதிக்கலை இங்க பாத்தீங்கன்னா நாலு மாசம் முன்னாடிங்க நாங்க இந்த வேலை யாருங்க போது எல்லாரும் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா சார் ராமர் கோயில கட்டி அவங்க எலெக்ஷன் ஜெயிச்சிருவாங்க சார் ராமர் கோயில் ஒன்னும் போதும் சார் அந்த எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கு இப்படிதான் நம்பிட்டேன் மூணு மாசம் முன்னாடி கூட ராமர் கோயில் கட்டினத்துலயே தோத்துட்டாங்க அதனாலதான் அந்த பைசாபாத் எம்பியை மொதல் சீட்லயே வச்சிருக்கோம் ராகுல் காந்தி பக்கத்துலயே உட்கார யார் பக்கத்துல வச்சிருக்காங்கன்னா இவங்களுக்கு ஒரு வழக்கம் உண்டு அந்த பக்கத்துல ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் நாங்க அவர் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கத்தம்போது நம்ம அவதேஷ் பிரசாத் அந்த பாத்தியம் எழுந்து வணக்கம் நான் தான் சொல்றது அயோத்தியாவே இங்க இருக்குது பாருங்க அதுல இப்ப கத்த விட்டுட்டாங்க சொல்றது விட்டாங்க ஏன்னா அது ஒரு பொது தொகுதி அதுல ஒரு தலித்து நின்று ஜெயிச்சிருக்காரு அந்த பைசாபாத் அப்போ யூபிக்குள்ளே இவங்க இவங்க இவ்வளவு டஃப் கொடுக்கும் போது இவங்க தமிழ்நாடெல்லாம் இவங்க தக்கரை பட்டி அடிச்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாது அதனால வாய்ப்பு வந்து அப்படி புழுவுனாங்க இருபத்தி நாலு பர்சன்ட் ஓட்டு எங்களுக்கு தமிழ்நாட்டுல அப்படின்ட்டு அடிச்சு போட்டேன் எதையாவது அடிச்சு விட்டதுல ஒரு காமெடியா தான் நம்ம பார்க்கணும் இன்னைக்கு அரசியல்ல ஒரு மீம் கண்டென்ட் கொடுக்கறதுக்கான டெய்லி ஸ்டேட்மெண்ட் வந்து பாஜக தலைவர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு நம்ம பசங்களுக்கு இந்த மீம் கண்டென்ட் போடுறதுல ஒரு கண்டென்ட் தேவை இல்லை அதை அவர் கொடுத்துட்டே இருக்காரு டெய்லி அதை என்ஜாய் பண்ணுவோம் நம்ம ஒன்றும் அவங்க ரெண்டாவது வந்து இந்த இன்னைக்கு பார்லிமெண்டில் பார்க்குறேன் நான் பார்லிமெண்ட்டில் உள்ள போனோன்னு எனக்கு தோணுன ஒரு விஷயம் ரொம்ப பெரிய இடமா இருந்தது ரொம்ப பெரிய இடமா இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுச்சு ஆனா மோடி அமித்ஷா ரொம்ப சின்ன அலங்கெல்லாம் தெரிஞ்சாங்க அங்க முன்னாடி ரொம்ப பெரிய சைசா பேர் ரொம்ப சின்னதா தான் இருந்தாங்க நானும் கூட நினைச்சிருப்பேன் பஜான்பாவா இருப்பான் இவ்வளவுதான் இருக்காங்க ஆனா மூஞ்சு மட்டும் இருக்காங்க இன்னும் கோவம்னு தெரியல அந்த பக்கத்துல இருந்து பயங்கர கோபமாவே பாத்துட்டு இருக்காங்க அதனால மூணு பேர் உட்கார சீட் அது அதனால பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு நிதின் கட்கரியோ இல்ல ராஜ்நாத் சிங்கோ உட்காருவாங்க அவங்களும் இவரு மாதிரியா மூஞ்சி வச்சிருக்காங்க இன்ஃபேக்ட் நிதின் கட்கரி அங்க அங்க வந்தாரு இது பதவி பிரமாணம் எடுக்கிறதுக்கு ஒரே கரைவழி எல்லாருமே பார்லிமெண்டே எல்லா கரவழி இருக்கிறாங்க அவருக்கு அதை பார்த்தாங்க அந்த ரெண்டு பயங்கர ஆண்டாவது நான் அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட டைனமென்ஷன் ஓடிட்டு இருக்கு அது எவ்வளவு நேரம் அது இருக்கும்னு தெரியல அதனால அந்த மாதிரியான சில காமெடி விஷயங்கள்லாம் இப்ப பார்லிமெண்ட்ல நடக்குது அப்புறம் அவர் பேச ஆரம்பிச்சார் இந்த மாதிரி எப்பவுமே எப்படின்னா இந்த ஜனாதிபதியோட உரைக்கு அவங்க வந்து ஒரு தேங்க்ஸ் கொடுப்பாங்க அதை அந்த தேங்க்ஸ் பல சர்ச்சைகள் நடக்கும் நடந்ததுக்கு அப்புறம் பிரதமர் வந்து பதில் கொடுப்பாரு எப்பவுமே அந்த பதிலை வந்து அவர் வந்து பயங்கரமா ஒரு மயான சைலன்ஸ்ல இந்தியாக்கே ஒரு ஸ்பீச் கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு அப்படி திரும்புவார் இப்படி திரும்புவார் ஊனவர் ஆனவர் இப்படிதான் எங்களை கேட்டு பார்த்து பழக்கம் கரெக்டாக அந்த ஸ்பீச் கொடுக்கும்போது நாங்கள் மணிப்பூரோடைய எம்பி பேசணும்டா அவரை பேசுங்க பேச விடுங்கன்னு சொன்னோம் விட முடியாதுன்ட்டாங்க உடனே நாங்கள் இப்போ நாங்கள் தான் இரநூறு பேர் இருக்கோம்லங்க நாங்கள் வந்து மணிப்பூர் எம்பியை பேச விடுங்கன்னு கரக கரக வழி எழுப்ப ஆரம்பிச்சோம் ஆனால் அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு பிரதம மந்திரி ஐ திங்க் ரெண்டு ஹவர்னு நினைக்கிறேன் பேசினாரு ரெண்டு ஹவர் நாங்களும் விடலை கடவுள் எழுப்பிக்கிட்டே இருந்தோம் நடுவில் பல இடங்களில் அவர் வந்து தடுமாறி நின்று ஒரு இடத்துல வந்து தண்ணி எடுத்து எங்களுக்கு கொடுத்தாரு அதையும் குடிச்சிட்டு மறுபடியும் கற்றுனா அந்த கரவழியில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா அது ஹிந்தியில் மட்டும் இல்லை தமிழ்லேயும் ஒழிச்சிது நீங்கள் கேளுங்கள் யூடியூப்பில் போய் கேட்டு பாருங்கள் காப்பாத்து காப்பாத்து ஜனநாயகத்தை காப்பாத்து மராட்டியில ஒழிச்சது அப்புறம் மணிப்பூர் கேட்டாங்க மணிப்பூர்ல கரவழி எழுப்புங்க அங்கே மணிப்பூரி எல்லாம் கத்துக்கிட்டு அந்த கறவழியை மணிப்பூர்லயும் எழு மணிப்பூரிலையும் எழுப்பணும் அந்த மாதிரி இன்னைக்கு பார்லிமெண்ட் வந்து ஒரு நல்ல பார்லிமெண்ட்ல விட்டுறாது இப்ப வரணும்னு நல்லா பாருங்க ஏன்னா அதுல வந்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நடக்குது அதனால இன்றைக்கு ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷன் அங்க உட்காந்துருக்கு அவர்களுக்கு இதெல்லாம் ஏற்றுக்கிற பழக்கமே கிடையாது பழக்கமும் கிடையாது அந்த தன்மையும் கிடையாது அண்ணன் சொன்னாங்க அவங்க வந்து அவங்க வந்து மாறிட்டாங்கன்னு நினைச்சா நீங்க அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க நான் சொல்றேன் அவங்களுக்கு மாறவே தெரியாது அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது அதுதான் அவங்களுக்கு சந்தோஷம்னா என்னென்னு தெரியாது சிரிப்புனா என்னன்னு தெரியாது பாசம்னா என்னன்னு தெரியாது அன்புனா என்னன்னு தெரியாது அந்த மாதிரி ஆட்கள் தான் அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா மோதியையும் சரி இங்கே இருக்க மாநில தலைவரையும் சரி சிரிச்சு பார்த்துக்காவது ஒரு தான் இருப்பாங்க அவர் நம்ம முகத்தை பாருங்க எனக்காவது அது ஒரு சிரிப்பு இருந்தா அதை நம்ம ஏற்றுக்கலாம் அது அது அந்த மாதிரி மென்டாலிட்டி உள்ள ஆட்கள் வந்து நீங்க வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது ஆனால் அந்த அரகன்ஸ் தான் அந்த அராஜகம் தான் அவர்களுடைய கம்ப்ளீட் டிஸ்ட்ரக்ஷனுக்கும் ஒரு வழிவகுக்கும் என்பதும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் அதனால் அவங்க எவ்வளோ அராஜகமாக நடந்துக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரமாக மக்கள் அவர்களை தூக்கி அடிப்பார்கள் என்பது ஒரு நிஜம் அது நடக்கும் ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கு வரப்போற தேர்தல்களில் மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா கண்டிப்பாக நாம் கைப்பற்றுவோம் அதுவும் இல்லாமல் எங்களுடைய தலைவர் வந்து சேலஞ்ச் வச்சுட்டார் குஜராத்தில் நாங்கள் உள்ள வந்து உங்களை துவக்கடிக்கலாம்னு தெரியும் அதுக்காக தயாரியும் இருக்கு குஜராத்ல போய் அவர்களுடைய முதுகிழமை முழுத்தி விட்டால் அதுக்கப்புறம் அவங்க அவ்வளவுதான் இவர்களை எதிர்ப்பது சோகத்தால் அல்ல கோபத்தால் அல்ல இப்ப நம்ம பண்றோம்ல சந்தோஷத்தால் கொண்டாட்டத்தினால் மட்டுமே இவர்களை அதை மட்டும்தான் இவங்களால் ஏற்றுக்க முடியாது அதனால யாருமே சோகமும் கோபமும் பட வேண்டாம் குறிப்பாக என்னுடைய இஸ்லாமிய சமுதாய நண்பர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன் கோபமே படாதீங்க உங்களுக்கு இத்தனை அஞ்சு பத்து வருஷமா தன்மையை நீங்க காட்ட முடியும் இந்த நாட்டிற்கு நீங்க உணர்த்திட்டீங்க உங்களுடைய தன்மையும் உங்களுடைய உங்களுடைய பக்தியும் உங்களுடைய ஒரு தெளிவும் இந்த நாட்டிற்கு ரொம்ப அருமையாக விளக்கிவிட்டது பாதி ஜெயிச்சாச்சு பாதி இல்லை முக்கால்வாசி ஜெய்சாஜ் இன்னும் கால்வாசிதான் அதை கண்டிப்பாக சேர்ந்தே கிடப்போம் இந்தியர்களாக தமிழர்களாக மனிதர்களாக நாம் இணைந்தெழுவோம் கண்டிப்பாக இது ஒரு நமக்கு வரலாற்றில் ஒரு அருமையான வாய்ப்பு இதை கண்டிப்பாக நாம் செய்வோம் என்ற இதை கூறி மறுபடியும் ஃபோக்கஸை நான் கொண்டு வர என்ன பேசுறவங்கிறது முக்கியம் இல்லை என்ன செய்ய போகிறது முக்கியம் அதில் வந்து பத்து பர்சன்ட் நம்ம செஞ்சா கூட அந்த வேலை செய்யணும் ஏதாவது ஒன்று நடக்கணும் நம்ம அதில் தோக்கட்டோம் நம்ம அதை நம்ம செய்கிறத வந்து வேஸ்ட்டாக போட்டோம் ஆனால் எதையாவது ஒன்று செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம உருவாகணும் கடைசியாக ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன் மெயின் ஸ்ட்ரீம் அரசியலை பார்த்து ஓட வேண்டாம் சரி நம்மெல்லாம் வந்து நமக்கு அதை போக இஷ்டம் இல்லை அப்படின்னு ஒன்று விட்ருவோம் ஆனால் அதை போக நினைப்பவர்களே நான் என்கரேஜ் பண்ணுவேன் போங்க நீங்கள் வாங்க நீங்கள் ஒரு நல்ல அரசியல்வாதியாக நீங்கள் இருங்க அப்படின்ற ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை நம்ம கொடுப்போம் நம்ம என்ன பண்ணுவோம்னா போகவே போகாதீங்க அந்த பக்கம்னு சொல்லி சொல்லியே வளர்த்துட்டோம் எல்லாரையுமே அதனாலே அந்த இடத்துல ஒரு கேப் ஆகிப்போச்சு அதனால இந்த காலத்து இளைஞர்களை யாராவது வர நினைக்கிறாங்கன்னா போக நினைக்கிறாங்கன்னா அவர்களை நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்க என்ன மாதிரி ஆட்களோட வேலை என்னன்னா அவங்களெல்லாம் எல்லாம் கூட்டிக்கிறது தான் அவங்களுக்கு வந்து ஒரு லாக்ஸ் இல்லாமல் இருக்கும் நாங்கள் இருக்கோம் நாங்கள் ஒரு அருமையான ஒரு அவங்களுக்கு ஒரு வழி நாங்கள் பண்ணித்தரோம் அதனால் நீங்கள் நிறைய யங்ஸ்டர்ஸ் நீங்கள் உள்ளே நினப்புங்க எல்லா கட்சிகளையும் நினைப்புங்க இந்த கட்சியில் மட்டும் எல்லா கட்சிகளையும் அனுப்புங்க அவர்களால் மட்டும்தான் எதிர்காலத்துக்கான அரசியலை கொடுக்க முடியும் இந்த எல்லா வேலையையும் நீந்தெழுத்த தமிழ்நாட்டில் எல்லா தரப்பினரும் சேர்ந்து ஒரு ஒரு ஃபோர்ஸாக நாம் அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த க இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி இவ்வளோ பேரே இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க நிறைய நேரம் ஆயிடுச்சு நன்றி வணக்கம் தேங்க்யூ